வாழ்க இசைவுடன், வாழ்க நலமுடன். மறு உலை கஞ்சி குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். நம்முடைய உடல் நலன் இயல்பு நிலையிலிருந்து சற்று குறைந்து நம்முடைய செயல்திறன் குறையும் போதோ அல்லது ஏதேனும் ஒரு அல்லல் அல்லது துன்பம் அல்லது ஏதோ ஒரு குறை தெரியும் பொழுது இயல்பு நிலையில் நம்மால் பணியாற்ற இயலாத போது அடுத்த வேளை உணவாக பசி இல்லா என்றால் கூட முதல் உதவியாக இந்த மறு உலை கஞ்சி மிக மிகவும் உதவியாக இருக்கும். அதாவது ஒரு அபாய கட்டத்தில் இருக்கிறவருக்கு எப்படி நாம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று குளுக்கோஸ் செலுத்தப்படுவது போல இன்ஸ்டண்ட்டாக உடனடி உற்சாகத்துக்கு இது உதவியாக இருக்கும். முதல் உதவியோடு மட்டும் இல்லாமல் இதை மருந்தாகவும் உணவாகவும் எந்த நோயுமே இல்லை என்றாலும் கூட உணவாக அவ்வப்போது எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல் நலன் நல்ல உற்சாகமாக இருக்கும். குறிப்பாக இரவு பணியாளர்கள் வழக்கமான உணவை தவிர்த்து விட்டு இதை உண்ணும்போது அந்த இரவு கண் விழித்தலினால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளான உடல் வெப்பம் அளவுக்கு அதிகமாக ஆகிறது, அது தொடர்பாக வரக்கூடிய மற்ற பிரச்சனைகள், குறிப்பாக மூல நோய் மிகவும் அதிகமாகும், மலச்சிக்கல் அதிகமாகும். இதில் இருந்தெல்லாம் நம்ம விடுபடக்கூடிய ஒரு எளிய நுட்பம் இது. நம்ம முன்னோர்கள் கடைபிடித்தது. என்னுடைய வாழ்விலும் நான் பணிக்காலத்தில் இதை பின்பற்றி இருக்கிறேன். அதாவது வழக்கமாக எனக்கு உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னாலும் கூட அந்த இரவு பணியின் போது இதை எடுத்துக்கொள்ளும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய செரிமான உறுப்புகளுக்கு வேலை கொடுக்காமல் நம்ம ஆற்றலை பெறுகிறோம். வேற ஒன்றும் இல்லை, அதான் அங்கே நுட்பம். அப்போ செரிமான உறுப்புகளுக்கு வேலை இல்லாத போது நமக்கு ஓய்வு குறைவாக தேவைப்படும். அந்த குறைவான ஓய்வையும் நம்ம வேலை செய்யறதுனால இழந்து விடுவதனால அதில் கொடுக்கக்கூடிய நமக்கு பின்விளைவு சற்று தணிக்கப்படும்.
அதோட இப்போ நம்ம குறிப்பாக பார்க்க வந்தது என்னென்னா, எமர்ஜென்சியில், அதாவது அவசர நேரத்தில் ரொம்ப உடம்பு முடியாத போது, உதாரணத்துக்கு காய்ச்சல் அல்லது வயிற்று வலி அல்லது வயிற்றுப்புண், வாய்ப்புண், இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நோய்களுக்கு மட்டும் இதுன்னு கிடையாது. இந்த நேரத்தில் இந்த உணவு எடுத்துக்கிட்டால் மிக மிக பலனுள்ளதாக இருக்கும். அது அதனுடைய செய்முறையை இப்போ பார்க்கலாம். மறு உலை கஞ்சி என்பது வேறு ஒன்றும் இல்லை. வழக்கமாக நாம் சோறை வடித்து தான் சாப்பிடுவோம். அதான் முறை. நம்ம குக்கரில் கஞ்சியோடு சாப்பிட்றது வந்து சரியான முறை இல்லை. இது பல நோய்களுக்கும் அடிப்படையான, இப்போ பெயர் சொல்ல முடியாத நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் அடிப்படை காரணம் இந்த கஞ்சி வடிக்காமல் நம்ம எடுத்துக்கொள்ளுகிற அந்த இதுதான். அதே போல் இயன்றவரை புழுங்கல் அரிசியில் கஞ்சி வடித்த பின் அந்த புழுங்கல் அரிசி முடிந்த அளவுக்கு இயன்றால் பட்டை தீட்டாத அரிசியாக இருந்தால் ரொம்ப நல்லது. அல்லது வழக்கமாக நம்ம சாப்பிட்ற அரிசியை வேக வச்சு வடிக்கிறோம், கஞ்சி வடிக்கிறோம். அந்த கஞ்சி வடித்த பிறகு இந்த கஞ்சி வடித்து கொண்டிருக்கும் போதே தயார் நிலையில் மறுபடியும் இன்னொரு உலையில் தண்ணீர் தயாராக கொதித்து கொண்டிருக்க வேண்டும். இந்த கஞ்சி முற்றாக வடிந்த பின் அதில் இருக்கிற அந்த சோறை மட்டும் எடுத்து மீண்டும் அந்த கொதித்து கொண்டிருக்கிற உலையில் போட்டு அதை மீண்டும் நாம் வேக வைக்க வேண்டும். எது? சோறு வடித்த சோற்றை மீண்டும் வேக வைக்கிறோம். அதுக்கு பேர் தான் மறு உலைக்கஞ்சி. அவ்வாறு வேகும்போது அந்த அரிசி எல்லாமே அப்படியே பிளந்துரும். பிளந்து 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 அந்த அதில் இருக்கிற மொத்த சத்துக்களும் அந்த தண்ணியில் இறங்கிடும். அதன் பிறகு அதை எடுத்து ஆற வைத்து பசிக்கும் போது இயன்றவரை சூடாக சாப்பிட்டா, சூடானா பொறுக்கிற அளவுக்கு, ரொம்ப ஆறிடாமல் ரொம்பவும் சூடாக இல்லாமல் தொண்டைக்கு இதமாக வாயில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து, கடகடான்னு குடிக்காமல், வேகமாக குடிக்காமல் கொஞ்சமாக எடுத்து வாயில் இருக்கின்ற விழுங்கு நீருடன், உமிழ்நீர் இல்லை, அது பேர் விழுங்கு நீர், வாயில் இதை கொஞ்சம் அப்படி ஒரு பானம் பருகிற மாதிரி தேநீர் அந்த மாதிரி, இல்லை ஏதாச்சும் ஜூஸு அந்த மாதிரி சாறுகள் குடிக்கிற மாதிரி, இதை ஒரு மருந்தாக கருதாமல் இதை ஒரு பானமாக, உற்சாக பானமாக நாம் விருப்பத்துடன், இந்த விருப்பத்துடன் சாப்பிட்றது தான் ரொம்ப முக்கியம். அந்த விருப்பத்துடன் கொஞ்சம் கொஞ்சமாக வாயில விட்டு விழுங்கு நீரோட இரண்டரை கலந்து கொஞ்ச நேரம் சுவைத்து, வேகமாக குடிக்காமல் கொஞ்ச நேரம் சுவைத்து, எப்படி சுவைக்கணும்னா, இதற்கு மேலே சுவைத்தால் சுவை இருக்காது அப்படின்ற நிலை எட்டும் வரை அதை நன்றாக சுவைத்து மெதுவாக விழுங்கி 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 நாம் நமக்கு தேவையான அளவு சாப்பிட்டுட்டு மறுபடியும் பசிக்கும் போது மறுபடியும் சாப்பிடலாம். இதில் நமக்கு வயிறுக்கு உணவு தேவையில்லை, ஒரு எனர்ஜி மட்டும்தான், ஒரு ஆற்றல் மட்டும் வேணும்னா இதை குடிச்சிக்கலாம். இல்லை வயிறு பசிக்கணும், சாப்பிடணும் போல் இருக்க, வயிறு காலியாக இருக்குன்னு உணர்வு இருந்தால் அந்த சோற்றையும் சாப்பிடலாம். அந்த சோற்றில் பார்த்தீங்கன்னா வெறுமனே அந்த வெறும் சோறு மட்டும் சாப்பிட்டீங்கன்னா அதில் எந்த சுவையும் இருக்காது. சுவையும் இருக்காதுன்னா ஏன்னா அந்த சத்தெல்லாம் அந்த இந்த தண்ணியில் வந்துட்டு. ஆனால் ஃபில்லிங்காக அதை சாப்பிட்றோம், வயிறு நிறைவதற்காக. அதே சமயத்தில் ஆற்றல் நமக்கு இந்த தண்ணியில் வந்துடும். இதுதாங்க மறு உலை கஞ்சி. இது வந்து மூல நோய் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க, காய்ச்சல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் இந்த உணவை பின்பற்றி சாப்பிடும்பொழுது அற்புதமான விளைவு, நன்மை கிடைக்கும். உடல் நலம், உடல் வந்து சும்மா லேசாக இருக்கும். உடலின் எடையே நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு உடல் லேசாக இருக்கும். அந்த நோய் தீர்ந்து விட்டதுன்னு வச்சிங்க. இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட நோய் காய்ச்சலுக்காக சாப்பிட்றோம் அப்படின்னா, நோய் தீர்ந்து விட்டது அப்படின்னா, அந்த தீர்ந்துட்டு மறுபடியும் சாதாரணமாக நம்ம வழக்கமான உணவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வேளைகள் இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வழக்கமான உணவுக்கு மெதுவாக திரும்பணும். அந்த மாதிரி திரும்பும்போது இதனுடைய பலன் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் முதல் உதவி, எல்லாத்துக்கும் மருந்து, எல்லாத்துக்கும் அதாவது மருத்துவம் எப்போ எந்த எது எந்த யார் எந்த இது மருத்துவம் செய்தால் எந்த நோய்க்கு எந்த மருத்துவம் எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சொன்ன இந்த 4-5 உதாரணங்கள் வந்து இதுக்கு மட்டும்தான் சாப்பிடணும்னு கிடையாது. இது எல்லாருக்குமான உணவு, நல்லா இருக்கிறவங்களுக்கும் உணவு. எப்போ? இரவு பணியின் போது. ஏன்னா இரவு பணியின் போது நாம் தூங்கலைன்னா நம்ம வழக்கமான உணவு சாப்பிட்டுட்டு போகும்போது அஜீரணம் பண்ணும். அஜீரணம்ன்றது நம்ம என்ன நினைக்கிறோன்னா, வயிற்று வலிச்சாதான், இல்லை புளியாப்பம் வந்தாதான் அப்படியே நினைக்கிறோம். அப்படி அல்ல, நம்மையும் அறியாமையே நாம் ஏதோ பழக்கத்தில் ஜீரணமாயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருப்போம் என்ன இரவு பணி போயிட்டு வரவங்கெல்லாம். ஆனாலும் அதனுடைய பின்விளைவு வந்து உடம்புல அங்கங்கே தங்கியிருக்கும் அந்த கழிவுகள்லாம். அந்த மாதிரி தங்காமல் இருக்கிறதுக்காக தான் இப்போ இந்த உணவு. சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்றீங்க வழக்கமான உணவு, சிற்றுண்டியோ இல்லை வழக்கமான உணவோ எது சாப்பிட்றீங்களோ, குறிப்பாக முடிந்த அளவுக்கு இந்த கஞ்சியோடு இருக்கிற உணவு சாப்பிடக்கூடாது. சாதாரணமாக இந்த ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரிலாம் இது பண்ணுறாங்க இல்லைங்களா, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே குக்கரில் அதை அந்த மாதிரி தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதிரி கஞ்சி நீங்கள் கம்பல்சரியாக ஒரு வேளை வீட்டில் கூட சொல்கிறேன், சில பேர் பணிக்கு போகிறதுக்காகன்னு இல்லை, வீட்டிலேயே கூட ஏதாச்சும் வேலை இருக்குது இரவு கண்டுபிடிக்கிற மாதிரி அப்படின்னா அன்று இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா தான் சாப்பிடணும்னு கிடையாது. அந்த தினத்தில் நீங்கள் இந்த மாதிரி உணவை வழக்கமான உணவை நிறுத்திட்டு சிற்றுண்டி அந்த மாதிரி விட்டுட்டு இதை சாப்பிடும்போது மறுநாள் உங்களுக்கு இரவு கண் விழித்த அந்த பாதிப்பை எதுவுமே தெரியாதுங்க.
நான் இதை வருடக்கணக்கில் இதை பின்பற்றி இதனுடைய பலன் அனுபவித்து தான் இப்போ சொல்கிறேன். இந்த இரவு பணிக்கு மட்டும் இல்லாமல் எப்போ காய்ச்சல் வருதோ, நேற்றே கூட சொன்னோம் நம்ம, அந்த காய்ச்சல் வந்து தீவிரமாகறதுக்கு முன்னாடியே, காய்ச்சலுக்கு முன்னையே தெரியும் நம்ம. காய்ச்சல் வரப்போகிற ஒரு சிம்டம்ஸ் தெரியும். அந்த அறிகுறிகள் தெரியும் போதே அடுத்த வேலைக்கே இதை சாப்பிட்டீங்கன்னா, ஓய்வு எடுத்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த அரை நாளில் உங்களுக்கு ரிலீஃப் ஆகிடும், விருவத்தை கிடச்சிரும். நீங்கள் இயல்பு வாழ்க்கையிலே வாழலாம். சப்போஸ் எனக்கு முடியல அப்படின்ற பட்சத்தில் நாம் வழக்கமான உணவே சாப்பிட்டுட்டு ஓய்வெடுக்காமல் வேலை செய்யும்போது அதனுடைய தீவிரம் அதிகமான பிறகு அதுக்கப்புறம் அது 2 நாளோ 3 நாளோ ஒரு வாரமோ அல்லது நாம் சரி தவறான மருத்துவ முறைகளினால அது நீடிக்கவும் வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி தவிர்ப்பதற்காக இந்த உணவு இது வந்து இந்த உணவு வந்து காய்ச்சல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்புண், வாய்ப்புண், மூல நோய், மலச்சிக்கல் இந்த மாதிரி சமயத்தில் மிக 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 உதவியாக இருக்கும். மற்றவர்களும் இரவு பணியின் போது சாப்பிடலாம். அல்லது இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க சுச்சுவேஷனில் தயவு செய்து டீ காஃபி குடிப்பதை நிறுத்தி இதை சாப்பிடும்போது என்ன பலன், கூடுதல் பலன் சொல்கிறேன். தேநீர், காஃபி இதெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா, நம்மிடம் சேமிப்பில் இருக்கின்ற ஆற்றலை, அந்த சேமிப்பில் இருக்கிற ஆற்றல் எதுக்கு உதவும் நமக்கு? நோய் வராமல் தடுப்பதற்கும், நோய் வந்தால் அதை தீர்ப்பதற்கும் நம்மகிட்ட இருப்பில் ஆற்றல் வச்சிருக்கிறோம். அந்த ஆற்றலை நாம் இந்த மாதிரி தேநீர் அல்லது உற்சாக பானங்கள் இல்லை வேறு ஏதாவது காஃபி இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது அதுலேருந்து ஒரு பங்கை எடுத்து திருடி நமக்கு இப்போ உற்சாகம் கொடுக்கும். அதுதான் இதை புரிஞ்சுக்கணும். ஏன் காலையில் வழக்கமாக கூட டீ காஃபி எல்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னா அதனுடைய ரகசியம் இதான். இது யாரும் இந்த மாதிரி வெளிப்படையாக யாரும் சொல்கிறதில்ல. என்ன சொல்கிறது இல்லைன்னா, நம்மிடம் இருக்கின்ற சேமிப்பு ஆற்றலை நாம் களவாடி கொண்டிருக்கிறோம் அப்படின்றத உணராம காஃபி சாப்பிட்டா நல்லா உடனே உற்சாகமாக இருக்குது. அந்த உற்சாகம் எங்கேருந்து வந்தது? காஃபியிலிருந்து வரவில்லை. காஃபி சாப்பிட்ட பிறகு அதை ஜீரணம் பண்ணுறதுக்காக நம்ம இருப்பு ஆற்றல் அதிக அளவில் செலவாகும். அந்த அதிக ஆற்றல் செலவு ஆகிறத தான் நம்ம இன்பன்றோம், வேற ஒன்றும் இல்லை. ஏற்கனவே கூட நாம் சொன்னோம், இன்ப துன்பம் என்பதென்ன இவை இரண்டும் ஆராய்ந்தால் இயற்கையில் இன்பமே நிறைந்துள்ளது. நம்முடைய உயிராற்றலே 5 புலன்களின் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பம் என உணர்மயக்கம். இப்போ இந்த டீ சாப்பிட்றேன், நேற்றுக்கு எனக்கு உற்சாகமாக இருக்குன்னா, என்னுடைய உயிராற்றலே இந்த காஃபியை சாப்பிடும்போது தன்மாற்றம் அடைந்து எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது. எங்கிருந்து கொடுக்குதுன்னா, என்னுடைய இருப்பு ஆற்றலும் தான் வத்திட்டு இருக்கிறேன், வற்றி அதாவது களவாடி கொண்டிருக்கிறேன் அப்படின்றத உணராம, காஃபி சாப்பிட்டேன் ரொம்ப நல்லா இருந்தது, டீ சாப்பிட்டேன் ரொம்ப உற்சாகமாக இருக்கு, தலைவலி போயிடுச்சு. தலைவலி போகவில்லை, தலைவலியை நாம் உணர ஊட்டாத அளவுக்கு நாம அதை இந்த இருப்பு ஆற்றலிலிருந்து வற்றி அதை அந்த இதுவை பெற்றிருக்கிறோம். அதை புரிந்து கொண்டால் நாம இந்த மாதிரி பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படாமல் இருக்கலாம். இந்த மறு உலை கஞ்சியை இது போல நாம பயன்படுத்தி பலன் பெறுவோம், நலன் பெறுவோம். இந்த கருத்தை இதோடு நிறைவு செய்து கொண்டு வேறு ஏதாச்சும் கருத்து.